உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் இப்போது மேலிருந்து கீழே வர மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. அது நாடு முழுவதும் இப்போது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பா பீகார் மாநிலத்துல ராகுல் காந்தி ஓட்டு திருட்டு என்ற யாத்திரை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த யாத்திரையில லட்சக்கணக்கான மக்கள் அந்த பேரணிக்கு ஆதரவு கொடுத்து மிக தீவிர ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம பீகாரை பத்தி பேசுறோம், மகாராஷ்டிரா பத்தி பேசுறோம், உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசுறோம். ஆனா இதையெல்லாம் கடந்து தமிழ்நாட்டில் ஒரு பேர் ஆபத்து காத்திருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 8 தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்தார்கள். அதற்கு அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருந்த டிடிவி தினகரன், OPS, Soumya Anbumani போன்ற இன்னும் சில தலைவர்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்தார்கள். அதான் அங்க முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது. இது எப்படி இவர்கள் இரண்டாம் இடத்தை தொட்டார்கள், எப்படி இவர்கள் இரண்டாம் இடத்திற்கு வந்தார்கள்? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 3.62% வாக்குகளை பெற்ற பாரதிய ஜனதா கட்சி 2024 11.24% பெற்றிருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? இந்த குறிப்பிட்ட 5 ஆண்டுகளுக்குள்ள அமோக வளர்ச்சி இந்த கட்சி அடைந்திருக்குதா? இல்ல. அவர்கள் வாக்கு திருட்டி வாக்குச்சாவடியில் கோல்மால் செய்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தது தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நான் அப்படி அலட்சியமாக அதை கடந்து செல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அதாவது ஒரு நாயை கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, முதல்ல அந்த நாய்க்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, வெறி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முதல்ல பட்டம் கட்டுவாங்க. அதை ஊர் முழுக்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதற்கு அடுத்து தான் அந்த நாயை கொலை செய்வாங்க. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். அவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் மெதுவா 4 தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க. அந்த 4 தொகுதிகளையும் நாம அலசி ஆராய்ந்து பார்த்தா அது உண்மையான வெற்றியா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இருந்திருக்காது. அங்கேயும் அவர்கள் சில கோல்மால்களை செய்திருப்பார்கள். அப்படிதான் 4 தொகுதியில் ஜெயிச்ச மாதிரி காட்டுவாங்க. அதற்கு அடுத்தது என்னாச்சு? 2024 11.24% வாக்கு வாங்கியிருக்கிறதா இப்ப பெரிய பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. இப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டா, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 65 சட்டமன்ற தொகுதிகளில் அவர்கள் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டணியில பேரம் பேசுவார்கள். இப்ப அதிமுக கூட கூட்டணி அவங்க அப்பா வச்சிருக்கிறதுக்கு காரணமே அவங்க சாதாரணமா இல்லை. அந்த 11.24% என்பது 48,80,954 வாக்குகள் அவர்களுக்கு விழுந்திருப்பதாக கணக்கு காட்டுறாங்க. இது எப்படி சாத்தியம்? எங்க இருந்து இந்த ஓட்டு வந்தது? நோட்டோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்சி, இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு அசூர வளர்ச்சி அடைஞ்சிட்டுதா அவர்கள் பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இப்ப 2026ல என்ன ஆகும் அப்படின்னா, ஏறத்தாழ அதிமுக கூட்டணியில் 65 தொகுதிகளில் இருந்து 70 சீட்டுகள் வரை அவர்கள் பேரம் பேசுவார்கள். 3ல ஒரு பகுதி அதிமுக கூட்டணியில அவர்கள் சீட்டு வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் யாரை நம்பி இந்த தேர்தலில் இப்படியெல்லாம் இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்தியா முழுக்க தேர்தல் ஆணையத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த ஒரு அசைன்மெண்ட், ஒரு 4 கோடியிலிருந்து ஒரு 5 கோடி 6 கோடி வாக்காளர்களை புதிதாக ஒரு போலி வாக்காளர்களை பரவலாக சேர்க்க வேண்டும் அப்படின்றது ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்க போல தெரியுது. அதனாலதான் அவர்கள் வாக்காளர்கள் இருக்கும் விலாசத்தை 0 என்றும் தந்தையார் பெயரை DH அப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு போட்டு அந்த அவங்க ஃபில்அப் பண்ணி அந்த காரியத்தை செய்திருக்காங்க. சில இடங்கள்ல போட்டோ கிடையாது, சில இடங்கள்ல விலாசம் கிடையாது, அப்பா பேர் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய கோல்மால்ல இந்தியா முழுக்க செய்துட்டு இருக்காங்க. சரி, இது எப்படி அப்படின்னு கேட்டா, போட்டோ எல்லாம் வந்து ஒன்னோட ஒண்ணு கம்பேரே ஆகல. என்ன பண்ணுவாங்க, ஒரு 4 கோடி 5 கோடி வாக்காளர்களை புதுசா சேர்க்கணும்னா அவங்க முகத்துக்கு எங்க போவாங்க, அப்பா பேருக்கு எங்க போவாங்க, எந்த விலாசத்தை அவங்களால கொடுக்க முடியும்? இது எவ்வளவு பெரிய மோசடி, ஒரு சாதாரணமான விஷயம் இல்லையா சார் இது? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீங்க போட்டோவுக்கு எங்க போவாங்க, ஆளுக்கு எங்க போவாங்க? நீ பாட்டு கூப்பிட்டு சொல்லிட்ட ஒரு 4 கோடி 5 கோடி வாக்காளர்களை புதுசா சேர்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எந்தெந்த தொகுதியில நமக்கு வீக்கா இருக்குதோ, பாரதிய ஜனதா கட்சி சார்பில் முக்கியமான கேண்டிடேட் போட்டிடுறாங்களோ அந்த தொகுதியெல்லாம் நீங்க மட்டும் புதிய வாக்காளர்களை சேர்க்கிறன்ற பேர்ல போலி வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க. போட்டோ மெர்ஜ் ஆகல, விலாசம் மெர்ஜ் ஆகல, அப்பா பேர் மெர்ஜ் ஆகல, பேரே இல்லை. 4 கோடி 5 கோடி பேர் எங்க போய் வைக்கிறது? அவன் எப்படி வைப்பான்? நீங்க எத்தனை பேர்த்த வந்து மண்ணாங்கட்டி, பரமசிவம், கந்தசாமி அப்படி இப்படி மாத்தி மாத்தி பேரை எப்படி நீங்க இங்கே வைக்க முடியும்? அதனாலதான் வாயில் நுழைய முடியாத, ஆங்கில லெட்டர்ஸ்ல அடக்க முடியாத, கொண்டுட்டு வர முடியாத எழுத்துக்கள்லாம் போட்டு பேரை உருவாக்குறான். சம்பந்தம் இல்லாம போட்டோவை வைக்கிறான். விலாசம் அவனால வந்து ஃபில் பண்ண முடியல, அதனால 0ன்னு வைக்கிறான். இப்படிப்பட்ட வாக்காளர்கள் மோசடி, வாக்கு திருட்டு வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல நடந்திருக்குது. சாதாரணமா கிடையாது, மிகப்பெரிய அளவுல ஒரு மோசடி நடந்திருக்குது. இந்திய ஜனநாயகத்திற்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஆபத்தை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் கொண்டுட்டு வர இருக்காங்க. வட மாநிலத்தில் இருக்கிறவனை பூரா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அனுப்புறாங்க, இன்னொரு பகுதி பிழைப்பு தேடி வரக்கூடியவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்குறான், சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல. இவன் பூரா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய 234 தொகுதிக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கான். உள்ள வந்துட்டான், 234 தொகுதிக்கு உள்ள வந்துட்டான். ஏதோ சென்னையில இருக்கான், ஏதோ மதுரையில இருக்கான், கோயம்புத்தூர்ல இருக்கான், திருச்சியில இருக்கான், இப்படி பெரும் நகரங்கள்ல மட்டும்தான் இருக்கான் அப்படிலாம் இல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குக்கிராமங்களுக்கும் இருக்கான். அவன் பூரா இப்ப வட மாநிலத்துக்காரன். அவன் பூரா இப்போது தேர்தல் ஆணையத்தினுடைய சீர்திருத்தன்படி புதிய வாக்காளராக Tamil Nadu வாக்காளர் பட்டியல்ல அவன் இடம் பெற போறான். வட மாநிலங்களில் நடந்த மோசடி இப்ப Tamil Nadu வரல வந்துருச்சு. இந்த மோசடியை நம்ம எப்படி தடுக்க போறோம்? இந்த ஆபத்தை நம்ம எப்படி வந்து தடுக்க போறோம்? 2019 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 3.62% வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ஆனா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 11.24% வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டுறாங்க. இந்த 5 ஆண்டுகளுக்குள்ள அவர்கள் அசூர வளர்ச்சி அடைஞ்சதா அவங்க பெரிய பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. இன்னும் வர 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் 70 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியல் புதியதாக சேர்ப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பெரும் ஆபத்து காத்திருக்கிறது. தமிழர்களே, மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். தமிழ்நாட்டை வடமாநிலத்தவன் சூறையாடுவதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அதற்காக நாம் அதற்கு இடம் கொடுத்து விடக் கூடாது. மிக கவனமாகவும் மிக எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் என்ற பெயரில் அதிகாரிகள் நம் வீட்டிற்குள் நுழைந்து நம்ம வாக்குகளை திருடுவதற்கு அவர்கள் பல தில்லுமுல்லுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.